<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
வைகை எக்ஸ்பிரஸில் சொன்னல, அந்த வடையினுடைய வாங்கிட்டு வேகமாக ஓடி அந்த ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டேன் சார். புறப்படுது ட்ரெயின். அவசர அவசரமாக அதே கம்பார்ட்மெண்ட்டில் ஒருத்தன் ஏறிட்டான் சார். ஏறினவனை டிடிஆர் வந்து செக் பண்ண வந்தார். டிக்கெட்டை எடுன்னார். எடுத்து கொடுத்தான் சார். இந்த டிக்கெட்டு செல்லாதுன்னார். அவன் கேட்டான் பாரு ஒரு கேள்வி, செல்லாத டிக்கெட்லாம் டிபார்ட்மெண்ட்டில் அடிக்கிறீங்களான்னா. டிடிஆரே ஆடிவிட்டாரு. இதை அவனாவது வாட்ஸ்அப்பில் எடுத்துகிட்டு போகிறான்டான்னு சொல்லி சுத்துமுகம் பார்த்துட்டே, டே அதை நான் சொல்லலடா பாவி, இந்த டிக்கெட் செல்லாதுன்னு சொன்னேன். அது ஏன் செல்லாது? இப்போ தானே விழுப்புரம் ஜங்ஷனில் வாங்கினேன். ஏய் அது நீ வாங்கின சரி ரைட்டு, நான் இல்லைன்னு சொல்லலை, இது பேசஞ்சர் ட்ரெயினுக்கு உடைய டிக்கெட், இது எக்ஸ்பிரஸ்ரா இது. அவன் கேட்டான், பேசஞ்சர்னா என்ன எக்ஸ்பிரஸ்னா என்ன? எனக்கு ஒரு சுவையான சம்பவம் கிடச்சிட்டு நான் டிடிஆரை கண்டினியூ பண்ணேன். அவர் கேட்டார், எக்ஸ்பிரஸ்னால் வேகமாக போகும்டா நிற்காம, பேசஞ்சர்னா நின்று நின்று ஸ்லோவாக போகும். அப்போ இந்த ட்ரெயின் வேகமாக போகுதுன்ற யார் அவன்? அவர் என்ன பண்ணுவார்? ஆமான்னார். இப்போ நான் என்ன செய்யணும்? திண்டிவனம் வருது இறங்கிக்கோ. அப்படியா? ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? நீங்கள் படித்தவங்க, நான் படிக்காதவன். வேகமாக போகிற இந்த ட்ரெயினை ஸ்லோவாக போவையே, நான் எதுக்கு இறங்கணும்னா? டிடிஆர் சொன்னார், நான் இறங்கிக்கிறேன், நீ போன்னார். ஏன்னா உனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை, யாராவது ஒருத்தர் விலகணும். அவர் எவ்வளவு சாந்தமாக பதில் சொன்னார் தெரியுமா அந்த குடிமகனுக்கு? இல்லை. அதனால் எல்லா பிரச்சனைகளும் நிறைய வரும். இதை விட பிரம்மாண்டமாக வரும், பிரம்மாண்டமாக வரும். சிலதெல்லாம் பொறுமை காக்கணும். சில வீடுகளில் பாருங்கள், பெண்கள் ஆதங்கப்படுவாங்க. அவங்களுக்கு என்றைக்குமே ஆதங்கத்தை விட்டு விலக மாட்டாங்க. என்ன வந்து திருப்பதியில் கேட்டாங்க, திருச்செந்தூரில் கேட்டாங்க, பழனியில் கேட்டாங்க, திருப்பதியில் கேட்டாங்க, எல்லாம் மொட்டை அடிக்கிற ஊர். போயும் போயும் இந்த உள்ளூர்லேயே கொடுத்தாங்களேன்னு அந்த உள்ளூரில் கட்டினவன் ஓட்ட வேணார்கள் உட்காந்துன்னு உள்ளூரை நினைப்பான், சொல்ல மாட்டான், என்னை தவிர உள்ளூரில் எவனும் கேட்கலடி ஒன்றுன்னு. அப்புறம் அதுக்கு அடுத்தது மறந்துடுவாங்க சார். வாழ்க்கையின் சுகம் அதுதான். சின்ன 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 பிரச்சனைகள் வரும். பனி போல் வரக்கூடிய பிரச்சனைகள் உடனே மறைஞ்சிடும். ஊடுதல் காமத்திற்கென்பும் அதற்கென்பும் கூடி முயங்கப்பெறின்னு 1330வது குறளை கடைசி குறளாக தான் சொன்னார். வாழ்க்கையின் பிழிவை எடுத்து சொன்னார் வள்ளுவர். எவ்வளவு இருக்குதுங்க, எவ்வளோ அழகு இருக்குது, எவ்வளோ ஆனந்தம் இருக்குது, எல்லா இடங்களிலும் இருக்குது சார். சின்ன சின்ன பிள்ளைகளிடத்துல நல்லா பேசுங்க, கொஞ்ச நேரம் பேசினாலே அவன் ஜாலியாக பேசுவான் சார். இல்லை ரொம்ப ரொம்ப நீங்கள் நான் வந்து சிற்சபேசன் அமரர் ஆகிட்டார் அவர். இப்போ ஐயா 90 வயசு அவருக்கு. அவர் ரொம்ப பெரிய தமிழ் அறிஞர் சார். நான் ஐயாவோடும் 10 ஆண்டுகள் பயணம் பண்ணியிருக்கேன். நகரத்தார் அவர். அற்புதமான சொல்லுக்கு சொல் சுவை கூட்டுவார் சார் அவர். என்ன அற்புதமான மனிதர் தெரியுமா? அவரோட போன 25 வருஷம் இருக்கும் சார். திருமழிசை மறக்கவே முடியாது என்னால். திருமழிசை உத்தாண்டீஸ்வரர் கோயில் இது. அப்போல்லாம் திருமழிசையெல்லாம் சாதாரண ஊர், ஒத்த மண் ரோடு. அந்த மண் ரோடில் எங்கள் கார் போகுது. டிரைவருக்கு பேர் கோவிந்தன்.
அவர் ஐயாவை பார்த்து போ பார்த்து போனார். ஆனால் அவன் கோவிந்தன் வேகமாக போனான் பாருங்க, வளைச்ச வேகத்தில் ஸ்டேரிங் கையில் வந்துடுச்சு. இவர் ஐயா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. கோவிந்தன்னா சங்கு சக்கரம் இருக்கும்ல, கோவிந்தன் கையில், கோவிந்தா கையில் என்ன சக்கரம் சுவாமி. உடனே ஐயா கேட்டார், சங்கு எங்கே அண்ணார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஊதிடுவாங்க. இது எங்களுக்குள்ள நடந்த டைலாக் சார். இது நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்து நான் என் அனுபவத்தில் நிறைய பண்ணியிருக்கேன் சார். இதே தாம்பரம் முடிச்ச ரோடில் என் ஸ்கூட்டரில் ஆக்டிவாவில் போயிட்டு இருக்கிறேன் சார். என்னை இடித்து தள்ளுற மாதிரி உன்னை ஓவர்லுக் பண்ணிட்டு போனவன் வேகமாக போய் கரண்ட் கம்பத்தில் மோதி கீழே வந்துட்டான். மனசாட்சியை உடையவன் நான் நின்று நான் மேடைகள்லாம் பேசுகிறமே தர்மத்தைன்னு சொல்லி ஓரமாக பைக்கை வச்சு லாக் பண்ணிவிட்டு அவனை கொண்டு போய் தீபம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஃபஸ்ட் எய்டெலாம் கொடுத்து அவன் மூர்ச்சை ஆகிட்டான். சரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணலான்னு வெளியில் வர்றதுக்குள்ளே மூச்சுக்கினான். புலவரையா வணக்கம், உன்னை இடிச்சிட்டு போகிற மாதிரி போனேன், அதை கூட நீ நினைக்காம கொண்டாந்து எனக்கு முதல் உதவி பண்ண பத்தியா, ஆஸ்பத்திரியில் சேர்த்த பத்தியா, இந்த தர்மத்தை நான் மறக்க மாட்டேயா, இதை மறக்க மாட்டேன். ஆனால் ஒன்றே இதே மாதிரி உதவியை உனக்கு ஒரு நாள் செய்யாமல் நான் விட மாட்டேன். அட சண்டாள பாவின் மனசு. அவன் உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது அப்படி தான் சார் பேசுவான். சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு வரும்போது சொற்கள் அப்படி தான் வரும். இன்னும் சில நாங்கள் நம்ம நியாயத்தை தர்மத்தை கூட எப்போ சொல்லணும் தெரியுமா? தர்மம் கூட இப்போ அவனுக்கு இது ஒரு ஆளாளுக்கு ஒரு தர்மம் வச்சுங்கிறான். போ எங்கள் தாம்பரத்தில் ஒருத்தர் மேடை ஏறி பேசினார், என் சொத்தெல்லாம் தர்மத்துக்கு எழுதிட்டேன்னு ஊரே கொண்டாடிச்சு. அப்புறம் தான் தெரியும் அவர் சம்சாரத்து பேர் தர்மம்னு. தர்மம்ன்றது எல்லாருக்கும் நியாயமாக இருக்குது சார். தாசில்தார் ஒருத்தர் 5 வருஷத்துக்கு முந்தி கிணறு எட்டி பார்த்து எவ்வளோ ஆழத்தில் தண்ணி இருக்குதுன்னு எட்டி பார்த்து ஒரு இடறி விழுந்துட்டார் சார். உள்ளே விழுந்த உடனே ஆஃபீஸில் இருக்கிற அத்தனை ஸ்டாப்பு 100 அடி ஆழமாச்சான்னு 100 அடி நீட்டத்துக்கு கவரை கொண்டாந்து உள்ளே விட்டு தூக்கும் போது பாதியில் தூக்கிட்டாங்க சார். காப்பாற்றிட்டோன்னு சந்தோஷப்படும் போது எதிரில் பியூனு வாசல்லேருந்து ஓடியாந்தான், இவர் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாருன்னா அப்படியே விட்டு போட்டான் சார். வந்த தாசில்தாரை வரவேற்க போயிட்டான்னா இப்போ சுயநலம் பெருகி போச்சுன்ற பொதுநலம் எங்கே இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால சொன்ன வீட்டுக்குள்ளே வெளியில் எல்லா இடங்களிலும் நடக்கும் சார். மனுஷனுக்கு சுபாவமே என்ன தெரியுங்களா? இப்போ நம்ம என் வீட்டில் கரண்ட் இல்லைன்னா என் இயல்பு என்ன தெரியுமா பண்ணும்? கரண்ட்டு எங்கே போச்சு, சுவிட்ச் ஆஃப், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நேராக தெருவை எட்டி பார்க்குறான், ஒட்டு மொத்த தெருவும் போச்சு விட்றா, மனம் சாந்தம் அடையுது. ஏன்னா அடுத்தவனுக்கு இல்லைன்னும் போது மனசு மகிழ்ச்சியாக இருக்குது. நமக்கு இல்லைன்ற மாதிரி அதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு என் மனசு போக மாட்டேன்னுது. அதனால் சிலதெல்லாம் நமக்குள்ளே மாற்றிக்கணும். அன்றைக்கி கூட ஒரு அம்மா தோசை ஊற்றுது சார். வீட்டில் தோசை இது போட்டு தோசைக்கல்லை போட்டு மாவை அள்ளுது. இவன் அள்ளும் போதே பின்னாடி வந்துட்டான். பார்த்து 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 என்ன அது சொல்லும் போதே அந்த அம்மாவுக்கு கரண்டி ஆடுது.
ஊற்றிடுது, தேய்க்குது, மெதுவாக மெதுவாக மெதுவான்னா கோணலும் மணலுமாக வந்துடுது. இவன் பின்னாடி நின்று இந்த டைரக்ஷன் பண்ணிக்கின்னு இருக்கிறான். மறுபடியும் அந்த மாவை அள்ளுது. பார்த்து பார்த்து பார்த்துன்னுச்சு. யோ, உனக்கு தோசை போட தெரியுமா? தெரியாது. பின்ன எதுக்கு சொல்கிற? பார்த்து பார்த்து மெதுவாக மெதுவாக, எனக்கே பயமாக்குது, நடுங்குது. சரி, உனக்கு பைக் ஓட்ட தெரியுமா? தெரியாது. அப்போ நான் பைக் ஓட்டும்போது பின்னாடி உக்காந்துங்கன்னு பார்த்து பார்த்து போ, மெதுவாக மெதுவாக போ. அப்போ நான் எவ்வளோ கை நடுங்கி இருப்பேன் கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. இது நமக்கு அனுபவம், டெய்லி நடக்குது அப்பப்போ. அதை எப்படி மாற்றினான் பார்த்தீங்களா? எப்படி மாற்றிட்டான் பார்த்தீங்களா? அப்படி தான் மாற்றணும். அவங்கவுங்க இயல்புக்கு போய் தான் மாற்றணும். நம்ம பாடம் நடத்த முடியாது சார். இதுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்போம் சார். எந்த இது தப்பு இது சரி அப்புறம் பார்த்துக்குவோம். கோர்ட்டில் கூட ஒரு கேஸ் நடக்குது, ஒருத்தன் ஆடு திருடிட்டான்னு குற்றவாளி கூண்டில் நிற்கிறாங்க. வக்கீல் வாதம்லாம் முடிஞ்சு போச்சு, போதிய சாட்சி இல்லாததனால் இந்த ஆடு திருடவில்லை என்று தீர்ப்பளித்து இவனை விடுவிக்கிறேன்னு நீதிபதி ஐயா சொன்னார். உடனே அவன் கூண்டுக்குள்ளே இருந்து சொன்னான், சார் நன்றி எஜமா, என் வாழ்க்கையிலே மறக்க மாட்டேன், அந்த ஆட்டை நானே வச்சுக்குவான்னா இல்லையா? அவர் சாட்சியை வச்சு தீர்ப்பு சொன்னார், இவன் மனசாட்சியோடு பேசுகிறான். நிறைய வித்தியாசமான மனிதர்கள், வேடிக்கையான உலகம் நாம் ரசிக்கிறதை பொறுத்து தான் இருக்குது. மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு நடத்துகிறேன். அப்படி தான் இருக்கும். நாம் எது எடுத்துக்கிற விதத்தில் எடுத்துக்குவோமே, நாம் எடுத்துக்கிற விதத்தில் எடுத்துக்குவோம் சார். அதுதான் வாழ்க்கையில் ரொம்ப சுகமான. இப்போ என்கிட்ட ஒன்று சொல்லட்டுங்களா, குறையில்லாத மனிதன் உலகத்தில் இல்லை, அதை குறைத்து கொள்ளாதவன் மனிதனே இல்லை. எல்லாருக்கும் சின்ன சின்ன குறை தெரிஞ்சும் வரும், தெரியாம. இப்போ ஐயப்பன் பூஜைக்கு மண்டல பூஜைக்கு போகிறாங்கல்ல, 48 நாள் விரதம் இருக்கிற, அறிந்தும் அறியாமலும் செய்த பிழையை அப்புறம் அறிந்து ஏன் செய்கிற? அப்போ பிழை என்றது தவறுன்றது அறிந்தும் வரும் அறியாமலும் வரும், ரெண்டும் வரும். அப்போ பிழையை பொறுத்தருள்வாயின்னும் போது குறைன்றது எல்லா இடத்துலையும் வரும் சார். நான் குறையே இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. நம்மை அறியாமலே சில குறை வரும் சார். எனக்கு நான் 2019 நான் சிங்கப்பூருக்கு போகும்போது லிட்டில் இந்தியாவில் தங்கி அங்கே என்னுடைய தலைமையில் தான் பிரம்மாண்டமான ஒரு தமிழர் திருநாள் pattimandram பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடினாங்க. அது முடிஞ்சு ஊருக்கு வந்தேன் சார், லாக்டவுன் ஆரம்பம். நாகப்பட்டினத்தில் இது நடந்த கதை சார். நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு நண்பர் வந்து ஹாஸ்பிட்டலில், பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டார் சார், ஹார்ட் பேஷண்ட்டாக. அருமைச்சந்திரன்ற என்னுடைய நண்பர், அவர் அங்கே தான் ஒரு சின்ன கப்பல் தொழிலதிபர். அவர் என்ன பண்ணார், எனக்கு ஃபோன் பண்ணி, நான் போக முடியாது சார், இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்லாம் ஸ்டாப் பண்ணிட்டான், என் சார்பாக நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, என் நண்பர் தான் அவருன்னார். அவரை பற்றியெல்லாம் சொல்லி ஹார்ட் பிரச்சனையாக தான் போய் சேர்ந்துக்கிறாருன்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், நேராக போயிட்டு பழமுதிர் சோலையில் போய் நல்ல நல்ல பழமெல்லாம் வாங்கிக்கின்னு, நான் போனப்போ நல்லா உபசரித்தார் அந்த மனுஷன் சொல்லி, அவர் ஃப்ரெண்டுன்றாருன்னு சொல்லி பை நிறைய பழத்தை வாங்கின்னு போய் நேராக போய் 303வது ரூமில் அட்மிட் ஆகிருக்கிறாருன்னு உடனே என்ன பண்ணுறது, அவரை டிஸ்டர்ப் பண்ணும்போது பார்க்கணுமேன்னா லேசாக கதவும் திறந்துருந்தது. பரவாயில்லடா நல்ல நேரம் திறந்துருக்குதுன்னு சொல்லி அப்படி எட்டி பார்த்தேன். பெட்டில் படுத்திருந்தவர் என்னை பார்த்து பதறி எழுந்தார். பதறாதீங்கய்யா, அந்த பதட்டத்தினால்தான் உனக்கு ஹார்ட் பிரச்சனைன்னு சொன்னார். மறுபடியும் பதற, என்னை பார்த்து பதற வேண்டிய அவசியம் உனக்கு என்ன இருக்குது, படு.
இல்லை சார், இல்லை சார், நல்லா சார், உனக்கு ஹிஸ்ட்ரியே எனக்கு தெரியும், உக்க படு அப்படின்னு சொல்லி கொண்டு போன ஆப்பிளை கழுவி தோலை சீவி 2 பீஸ் போட்டு அவர் கையில் கொடுத்து சாப்பிட வச்சு, ஹார்ட் பெயின்லாம் 2 நாளாக வந்து அட்மிட் ஆனியே இப்போ எப்படி இருக்குதுன்னு. ஹார்ட் பெயின் இருக்கிறவன் இசிஜி எடுக்க போய்க்கிறான். எனக்கு என்னடா பண்ணுற ஒரு மாதிரி ஆச்சு. இப்போ நீ யாருன்னு அந்த ஆளுக்கு கூடவே 2 நாளாக நின்று கிடந்தேன், இடுப்பு வலிக்குது, பெட்டு காலியாகுதுன்னு படுத்தேன், வேற ஒன்றும் இல்லைன்னு. இதை முதல்ல சொல்கிறதானே, நீ எங்கே சொல்ல விட்ட? நான் ஆரம்பிக்கும் போது உன் ஹிஸ்ட்ரி தெரியும், ஹிஸ்ட்ரி தெரியும், என்னையா தெரியும் உனக்கு ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஏன் மேலே சண்டைக்கு வந்துட்டான் அவன். அப்போ குறை யாருக்கிட்ட இருக்குது? குறை யார்கிட்ட சார் இருக்குது? என்கிட்ட தானே இருக்குது. சைலண்ட்டாக வெளியே வந்துட்டேன். அதனால தான் சொன்னேன், நம்ம வந்து நம்ம சில மிஸ்டேக் நமக்கும் காரணமாக இருப்போம். நிறைய விஷயங்கள் இருக்குது சார். நாமளே நம்ம சில சமயங்களில் ஸ்டூடெண்ட்டே எனக்கு கற்றுக் கொடுப்பான் சார். எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி கூறி போகிறீங்கன்னா அவன் எழுதிங்கிறான், எட்டயபுரத்தில் யாரோ பிறந்திருப்பார், நீ யாரை பற்றி கேட்கிறான்னு கேட்டான். நான் மறக்கவே மாட்டேன் அதெல்லாம். அவன் ஆன்சர்லாம் நிறைய மறக்க மாட்டேன் சார். 5 புலன்களை அடங்கினால் என்ன வரணும், ஆம்புலன்ஸ் வரும்னு எழுதியிருந்தான். என்ன அருமையான பதில் தெரியுமா அதெல்லாம். அதை விட பெரிய வேடிக்கை சார், ராஜாராம் மோகன் ராய் கூறி போகிறீங்கன்னா இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள் எழுதிக்கிறான் சார். விளையாட்டுத்தனமான வேடிக்கையான சார் பிள்ளைங்க சார். 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி கூறி போகிறேன், அனைவரும் மாண்டு விட்டான்னு எழுதுனான். ஃபுல் மார்க் போட்டேன் சார் நான். இல்லைன்னா அப்படியே ஒரு ஆளை காட்டணும், நான் எங்கே போவேன்? ஏன்னா இப்போல்லாம் அந்த உண்மை தெரிஞ்சு தான் அவன் பார்க்கணும், ஆராய்ச்சி பண்ணுறவன் அவன். அவங்ககிட்ட நம்ம என்ன பண்ணுறது, அப்படியே தள்ளியும் போக வேண்டியது தான் சார் அவனை. இல்லை, ரொம்ப பிரமாதமான பசங்க, ரொம்ப அருமையான பசங்க தெரியுமா உங்களுக்கு. நான் 40 பசங்களில் சார் உண்மையிலே சொல்கிறேன், 2-4 ரூபா இருக்கும். யாரையும் உயர்வாகவும் நினைக்கிறதில்ல, யாரையும் தாழ்வாகவும் நினைக்கிறதில்ல. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்த திறமையை கடவுள் வச்சுருக்கான் சார். அதை முதல்ல நாம் நம்பணும். எல்லாருக்கும் திறமை இருக்குது சார். திறமை வேறு, புத்திசாலித்தனம் வேறு. திறமை வேறு, புத்திசாலித்தனம் வேறு. இப்போ நாம் சில பேர் தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் வீட்டில் இன்றைக்கும் கேட்குறாங்க, இத்தனை வயசுல என் வீட்டுக்காரிக்க புரிஞ்சுதா கேட்குறாங்களா? அப்போ என்ன வாத்தியார் கேட்டார் கிளாஸ் ரூமில், புரிஞ்சுதாடான்னு. இப்போ வீட்டில் எங்கள் வாத்தியார் கேட்குது, புரிஞ்சுதா? தெரியுறது வேற, புரியுறது வேறு சார். முதலாண்டு திருமண நாளை கொண்டாடணும்னு சொல்லிவிட்டு கடைக்கு போய் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டவன் ஷாப்பிங் மால் போயிட்டு ஒரு பொருளை பார்த்து இது என்னன்னு கேட்டான். இதுதான் தெர்மாஸ் பிளாஸ்க். அப்படின்னா இது சூடாக வச்சா சூடாக வச்சுருக்கும், ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு வச்சுருக்கும். ஃபேன்டாஸ்டிக். இந்த மாதிரி கருவி என் வீட்டில் இல்லை. இது எவ்வளோ? 1500 ரூபா கொடு. அப்படியே வாங்கினா கொண்டு போனான், வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தான். அருமையான கருவி, இது நீ வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இருந்தான்னா என்னையா அம்மா வெயிட்டாக இருக்குதுன்னு அது. சும்மாவா? சூடாக வச்சா சூடாக இருக்கணும்னா, ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு இருக்கணும்னா. ஒரு கப் ஐஸ்கிரீம் இருக்குது, ஒரு கப்பு காப்பியும் உள்ளக்குது.
சூடாக வச்சா சூடாக இருக்கும், ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறானே தவிர தனித்தனியாக வைக்கணும்னு அவனுக்கு புரியல. ரெண்டும் ஒன்றா வச்சா எப்படி இருக்கும்? இதுதான் பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறது இல்லை. உறவுகளையும் புரிஞ்சுக்குங்கய்யா. உறவுகளை ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், மாறவே மாறாது. அப்புறம் எங்கள் மச்சான் ஒருத்தன் இருக்கான் சார். மச்சான் மாதிரிலாம் உலகத்திலேயே உறவே கிடையாது. மைத்துனன் உறவுன்னானே இல்லை, யாருக்காவது மைத்துனன்லாம் இருந்தால் கொண்டாடுங்க ஐயா. அது என்ன மகிழ்ச்சியான உறவு தெரியுமா? ஜாலியாக பகிர்ந்துக்கிறது சார். அது பேச்சிலேயும் செயல்லையும் அது மாதிரி ஒரு ஆனந்தம் உலகத்திலே இல்லை. என் வீட்டிலே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் உள்ளே நுழையிறேன், அப்போ சொல்கிறான், வர வர மாமா சரியில்லைன்னு. என்னடா சரியில்லைன்னு சொல்கிறானேன்னு நினச்சி பார்த்தா, எப்பயாவது என்ன வா மச்சான்னு கூப்பிட்றாராக்கா, நீ எப்பயாவது காதலை கேட்டிருக்கிறியான்னு. ஓ அப்படியா? அவள் போனதுமே நான் கூப்பிட்டேன், ஏண்டா ஒரு வருஷமாக நீ என் வீட்டிலே இருக்கிற, நீ உங்கள் வீட்டுக்கு போ, ஒரு வாரம் கழிச்சு வா, நான் வா மச்சான்னு கூப்பிட்றேன்னா இல்லையான்னு பாரு. நீ என்ன ரூமுக்கு ரூம் அவனை கூப்பிடுவேன். ஓ அப்படி ஒன்று இருக்குதான்னா, எப்போ பார்த்தாலும் உனக்கு கிண்டல் தான் மாமான்ட்டு போட்டான் சார். அதை கூட நான் அவன் உணரலாம. அது ஒரு ஜாலியான உறவு சார். அம்மை நீ அப்பன் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒன்பொருளும் நீன்னு அப்பர் சுவாமிகள் ஆண்டவனே பாடினார். இது எப்படிப்பட்ட மண்ணு தெரியுமா ஐயா? நம்ம மண்ணு. இந்த லைஃப் உலகத்தில் வருமா சார்? 60வது கல்யாணம் எந்த நாட்டிலேயாவது நடக்குதா? 70வது பீமரத சாந்தி எங்கேயாவது நடக்குதா? 80வது சதாபிஷேகம் எங்கேயாவது நடக்குதா? 100வது கனகாபிஷேகம் எங்கேயாவது நடக்குதா? எந்த நாட்டிலேயாவது நடக்குதுன்னு சொல்லி பாருங்க. பாரத புண்ணிய உபதேசத்தில் தவிர வாழ்க்கையை கொண்டாடுற மண் எங்கேயுமே கிடையாது சார். 12 வருஷத்துக்கு முந்தைய எனக்கு 60 சஷ்டியப்த பூர்த்தி நடந்தது திருக்கடையூரில் சார். ஆஸ்திரேலியாவில் வந்த என் ஃப்ரெண்டு கேட்டாம்பார், அதே ஒய்ஃப் ஆனான் சார். எதுக்குன்னா அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படா இந்த இத்தனை வருஷம் ஒன்னா வாழறீங்கன்றான் சார். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடி. பாரத தேசம் பழம்பெரும் பூமிடான் நான் பாரதி மார்தட்டி பாடினான் சார். பாரத பூமி பழம்பெரும் பூமிடா இது. பிள்ளைகளுக்கு தயவு செஞ்சு படி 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 படின்னு அந்த படிப்பை வலியுறுத்துகிறோம். திறமை கிடைக்கிறது. அவனை புத்திசாலித்தனமாகவும் வளர்ப்போம். அவன் யார் என்பதை எது தெரியுமா அடையாளப்படுத்தும்? அவன் யார் என்பதை அடையாளப்படுத்துவது அவன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் தான். நல்ல புனிதமான வார்த்தைகளை பேச கற்றுக் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு. இன்னைக்கு அதுக்கு நேரம் இல்லைன்றாங்க நிறைய பேர். சொல்லாதீங்க. நாம தான் அன்பான வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. வார்த்தைகளே பலம், வார்த்தைகளே பலவீனம்.
இரண்டே சொற்கள் உலகத்தையே புரட்டி போட்டது. அந்த இடத்துல போய் நான் தொழுது வணங்கிட்டு வந்தவன். சிகாகோ ஆன்மீக மாநாட்டிலே brothers and ladies and gentleman என்று முழங்கிய கூட்டத்தில் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சகோதர சகோதரிகளே என்று இந்திய தேசத்தின் இறையாண்மையை இரண்டு சொற்களால் விதையாக்கி வந்த அதுதான் இன்றைக்கு விருட்சமாகி இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் சொல் எவ்வளவு வளமான சொல். நல்ல சொல்ல கற்றுக் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு, அன்பா பேச கற்றுக் கொடுப்போம், அவனுக்கு கருணையை சொல்லிக் கொடுப்போம், கொடுக்கிற பழக்கத்தை கொடுப்போம். ஈகைன்னு வச்சான் சார், ஈகைன்னு வச்சான். நான் தமிழாசிரியர், முறையாக தமிழ் படித்தவன். மயிலம் தமிழ் கல்லூரியில், தமிழ்நாட்டில் இருக்கிற 10 கல்லூரியில் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக வந்தவன். தமிழை உயிருக்கு உயிராக நேசித்து படித்தேன். அதனால்தான் ஈ அப்படின்னாலே கொடுன்னு அர்த்தம். தமிழில் ஈ அப்படின்னா கொடுன்னு அர்த்தம். என்ன ஃபென்டாஸ்டிக்காக வச்சிருக்கான் பாருங்க. மெய் எழுத்துக்கு தான் புள்ளி வச்சான், உயிர் எழுத்துக்கு புள்ளி இல்லாமலே வச்சான். ஆனால் அந்த ஒரு எழுத்துக்கு மட்டும் 2 புள்ளியை வச்சுக்கிறான். உள்ளே ஒன்று வெளியிலே ஒன்று. ஏன் உள்ளே இருப்பதை வெளியிலே கொடு என்பதை எழுத்து வடிவத்தில் சொன்ன மொழியா நம்ம மொழி. அழகான மொழி, அழகான மொழி, அழகான வாழ்க்கை. அம்மா அப்பா உறவுகள் நேசிக்கிற மண்ணி அந்த மண். அமெரிக்காவெல்லாம் போய் பாருங்க. நான் 3 மாதம் சுற்றி வந்தேன், 5-6 ஸ்டேட்டு பண்ண போயிட்டு வந்தேன். உண்மையிலே எப்படா ஊருக்கு போகணும்னு இருந்தது எனக்கு. நிஜமாக சொல்கிறேன், மூத்தவர்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கே எல்லாமே தனி மனிதனாக வாழறான், வேற வழி இல்லை. அந்த நாட்டு சூழல், அந்த நாட்டு கல்ச்சர் அதுதான். அதனால் அறிவுபூர்வமானதுக்கும் நம்ம மகிழ்ச்சி அடைவோம், சந்தோஷப்படுவோம், ஆனந்தப்படுவோம். எவ்வளோ பெரியவர்கள் இந்த மகிழ்ச்சியை வளர்த்தாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாது இல்லை. பேரறிஞர் அண்ணா எதிர்கட்சி தலைவர், கொஞ்சம் நினைவுபடுத்துகிறோம் உங்களுக்கு, அதெல்லாம் சொல்லணும். இப்போ கற்றாரை கற்றாரே காமுறுவர் அண்ணா. ஆளுங்கட்சி காங்கிரஸ் கட்சி மாண்புமிகு சி சுப்பிரமணியம் அவர்கள் 1 மணி நேரம் உரையாற்றுகிறார். எல்லா காங்கிரஸ்காரர்களும் அமைதியாக இருக்கிறார்கள். அண்ணா மெத்த படித்த மேதை எழுந்தார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை இயேசுநாதர் மலைப்பொழிவு செய்தது போல் இருந்ததுன்னு பாராட்டினார். அப்பதான் கை தட்டினாங்க எல்லாரும். சிஎஸ் எழுந்தார். என்னை இயேசுநாதர் என்று எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார், பெருமையாக இருக்கிறது, என்னை சிலுவையில் அறையாமல் இருந்தால் சரி என்றார். பேரறிஞர் அண்ணா மெத்த படித்தவர் இல்லையா? இயேசுநாதரை சிலுவையில் அறைந்தது அவரோடு இருந்தவர்களை தவிர எதிர்கட்சிக்காரர்கள் இல்லைன்னார். சார் அவரும் சிஎஸும் சந்தோஷப்பட்டார், அவரும் சந்தோஷப்பட்டார் சார். சட்டசபை கலகலப்பாக இருந்தது. அது பிற்காலத்தில் கைகலப்பாச்சு, அது வேறு. கலகலப்பாக இருந்தது சார். அறிஞர் அறிஞரை மதித்த காலம், ஆனந்தத்தினுடைய விளைவாக இருந்தது அது.
அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது எதிர்கட்சியில் உட்கார்ந்திருந்த விநாயகம் அவர்கள் இருந்து கேட்டார், மிருகக்காட்சி சாலைக்கு பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பெண் புலிக்குட்டி கொடுத்தார், நான் ஒரு ஆண் புலிக்குட்டி கொடுத்தேன். அந்த மிருகக்காட்சி சாலைக்கு போய் பார்த்தேன், பெண் புலிக்குட்டி பராமரிக்கப்படுகிற அளவுக்கு நான் கொடுத்த ஆண் புலிக்குட்டி பராமரிக்கப்படவில்லைன்னார். உடனே அண்ணா சொன்னார், இது சம்பந்தமான விஷயத்தை இரண்டு சம்பந்திகளும் சட்டமன்றம் முடிந்த பிறகு பேசி தீர்த்து கொள்வோம். சார் எவ்வளவு மகிழ்ச்சி சார், எவ்வளவு ஆனந்தம் சார். எல்லாத்துலேயும் இருக்குது சார். துன்பத்திலையும் மகிழக்கூடிய பக்குவம் நமக்கு மனுஷனுக்கு வேணும். துன்பத்தை துன்பமாக நினைக்கிறத விட துன்பத்தை இன்பமாக மாற்றுங்க, மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லாததுக்கு வருத்தப்படுவதை விட இருப்பதற்கு மகிழ்வோம்.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூணும் மனுஷனுக்கு முக்கியம் இல்லைங்களா? அப்போது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். அதே மாதிரி உணர்வுக்குன்னு ஒரு முக்கியம் இருக்குது. மனிதனுடைய உணர்வு தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. அப்படின்னா அந்த உணர்வை பக்குவப்படுத்துகிற ஒரு தன்மை ஒன்றுக்கு மட்டும்தான் இருக்குது. அது மிக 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 மனித சமுதாயத்துக்கு முக்கியம். அந்த உணர்வை பதப்படுத்துகிற பக்குவப்படுத்துகிற சிறப்பு எதுக்குன்னா சிரிப்பு என்ற ஒன்றுக்குத்தான் இருக்குது. அப்பர் சுவாமிகள் அம்பலத்தாடும் எம்பெருமானனுடைய ஆடலரசனை பாடுகிற போது கூட பாடுறார், குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும்னு பாடுறார். ஆண்டவனுடைய முகத்தையே பொலிவுபடுத்துவது அளவு கடந்த மகிழ்ச்சி தானா, சிரிப்பு தானா. அப்ப மனிதனுக்கு, மனுஷனுக்கு சார் இந்த சிரிப்பு என்பது மிக மிக முக்கியம். வாழ்க்கையில் அது ஒரு அங்கம். ஏன்னா நோய்க்கு மருந்தே அந்த சிரிப்பு தான். டாக்டர் கூட என்ன சொல்றாரு, கலகலப்பா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஏன்னா மருந்து பாதி, மனம் பாதி. அப்ப இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதிகமாக கொடுக்குதான். அதனால தான் நீங்க காமெடி சீன்லாம் போடுறாங்கல்ல ஊடகத்தில், திரைப்படத்தில் காமெடின்னு ஒருத்தனை போடுறாங்கல்ல, எதுக்கு? ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த சிரிப்பு மிக மிக முக்கியம் அப்படின்றது தான். அதுதான் வந்து நம்முடைய துன்பங்களை இன்பமாக்கும், துயரமான மனதுக்கு மருந்தாக அமையும். சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் சிரிப்பால் சரியாகும். நீங்கள் சிரித்து பாருங்களேன், கலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டே நான் பிரச்சனையே போயிடும். அதனால் நான் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், நமக்கு இது ஒரு முக்கியமான பாதை.
இந்த முக்கியமான ஒரு சிரிப்பு என்பதை தீர்மானிப்பது நம்முடைய மனம்தான். அதனால்தான் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னா இதை பல கூட்டத்தில் நான் வலியுறுத்தி சொல்லுவேன். இதை ஒரு கேட்ட நண்பர் மறுநாள் வந்து என்கிட்ட சொன்னார், அது 100க்கு 100 உண்மை புலவரேன்னார். எப்படி சொல்கிறீங்கன்னு. நேற்று வீட்டுக்குள்ளே உட்காந்துன்னு வாய் விட்டு சிரித்தேன், என் ஒய்ஃப் வெளியே போயிட்டான்னார். ஏன்னா அதையே அவர் ஜோக்கையே வந்து இன்னொரு ஜோக்காக மாற்றி விட்டார், செய்தியை ஜோக்காக மாற்றிட்டார். இது வீட்டிலே இருக்குது, வெளி உலகத்தில் இருக்குது, எல்லா இடத்துலையும் கொட்டி கிடக்குது சார். அன்னைக்கு கூட ஒரு அம்மா, ஒரு ஒய்ஃப் சொல்கிறாங்க புருஷனை பார்த்து, ஏங்க நான் வெளியே போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்? அதை விட எனக்கு என்னடி வேணும்னா. ஏன்னா அவன் அந்த செய்தியையே நகைச்சுவையாக மாற்றி விட்டான். அங்கே என்ன பிரச்சனை இருக்குதுன்றது நமக்கு தெரிய வருது இல்லைங்களா? அதனால தான் சொல்ல வரேன், அந்த சிரிப்பு என்பது வாழ்க்கையில் அந்த அம்மா கேட்ட அம்மாவே சிரிச்சுட்டுது. அதனால தான் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, மனம் என்பது தான் ஒரு தூய்மையினுடைய ஆலயமாக இருக்கணும். எல்லாருக்கும் கடவுள் வந்து விலங்குகளுக்கெல்லாம் ஒரு வல்லமையை வைத்திருக்கிறான். காலங்காலமாக எத்தனை யுகாந்தர காலமாக அப்படி தான் சார் இருக்குது. கலியுகம் வரைக்கும் கூட அப்படி தான் இருக்குது. அது எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் அடையலை. நீங்கள் எந்த மிருகமாக சிரித்து பார்த்துருக்கீங்களா? சிரிக்காதவன் தான் மிருகம். ஞாபகம் வச்சுங்க, சிரிக்காதவன் தான் மிருகம். ஏன்னா அந்த சிரிக்கணும், வாழ்க்கையில் சிரிக்கணும். சிரிக்கிறது தான் மிகப்பெரிய சொத்து சார் அது. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் சிரித்து பாருங்களேன். சிரிப்புக்கு ஒன்று சிறப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு? சேர்ந்து சிரிக்கணும். ஒரு 10 பேரோட சேர்ந்து சிரித்து பாருங்க, சுகமாக இருக்கும். அழறது தனியாக அழணும். ஏன்னா தனியாக அழுதிங்கன்னு வச்சிங்களேன், நிறைய பேர் ஓடியாருவான், என்னடாச்சே, என்ன உடம்பு சரியில்லையா, ஏன் அழற அப்படின்னு கேட்பான். ஆனால் சிரிச்சிங்கன்னு தனியாக சிரிச்சிங்கன்னு வச்சுங்க, ஒரு பையன் கூட கிட்ட வரமாட்டான். டேய், காலையில் வரைக்கும் அவன் நல்லா தான் இருந்தான், இப்போ என்னமோ சிரிக்க ஆரம்பிச்சிட்டான், என்ன ஆச்சுன்னு தெரியலேன்னுவான். சிரிப்புக்கு அழகு சேர்ந்து சிரிப்பது, அழுகைக்கு அழகு தனித்து அழுவது என்றால் எப்படிப்பட்ட ஒரு இயல்பு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ குடும்பத்தோடு சேர்ந்து சிரிங்க, நண்பர்களோடு சேர்ந்து சிரிங்க. ஆனால் நான் ஒரு செல்போனில் பார்த்து தனியாக சிரிக்கிறான் சார் இப்போ எல்லாரும், இல்லை தனியாக சிரிக்கிறான் உட்காந்து. நான் என்ன சொல்கிறேன், அதில் வர மெசேஜை நண்பர்களோட சொல்லி சிரிங்கன்றேன். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுது. அந்த மனசை சந்தோஷமாக வச்சுங்க, மனதை ஆலயமாக வச்சுக்கணும் சார், குப்பை மேடாக வச்சுக்கூடாது. நிறைய பேர் ஏதோ ஏதோ தேவையில்லாததெல்லாம் திணிச்சு வைக்கிறோம். இந்த சிரிப்பை கூட சிரிக்கணும்னு அதை தீர்மானிக்கிறது மனம்தான். நாங்கள் கூட்டத்தில் நிறைய அந்த நகைச்சுவை பயன்படுத்துவோம். என்ன சாதாரணமாக நாங்கள் முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? மக்கள் எப்படிப்பட்டவங்களாம் இருக்கிறான்னு தெரியுமா உங்களுக்கு? சேலம் பக்கத்தில் அம்மாப்பேட்டையில் என் நண்பர் புலவர் ராமன் ஒரு pattimandram த்துக்கு கூப்பிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு நடுவில் உட்காந்துங்கிறேன். கூட்டத்தை ஆரம்பிச்சிட்டேன். எதிரில் ஜனங்க நிறையா உட்காந்துங்குது.
ஆரம்பித்து நடத்துகிற சங்க இலக்கியம், இடைக்கால இலக்கியம், தற்கால இலக்கியம் எல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக ஒரு கண்ணாடியாக விளங்குகிறதுன்னு ஆரம்பிக்கும் போது ஒரு அம்மா முன்னாடி ஒரு பையன் நல்லா கேட்டுங்கிறான். அவனை வந்து இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துது. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீ வருவியாடா, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீ வருவியாடா, 4 பேர் 4 விதமாக பேசுவேன், கெட்டி சீரழிஞ்சு போடுவேன் அப்படின்னு ஏன் எதிரிக்கே சொல்லுது. அப்போ அந்த pattimandram த்தை எப்படி தான் நான் நடத்துறது, என்னடா இப்படி ஆகி போச்சேன்னு மனம் கலங்கலைங்க. அதையும் ஒரு மகிழ்ச்சியாக எடுத்துக்கொண்டு ஹியூமராக எடுத்துக்கிட்டு அதையே நான் சில கூட்டங்களை சொல்கிறது உண்டு. இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா வேறுபட்டும் மாறுபட்டும் இருக்கிறாங்க. அதே ஈரோடு பக்கத்தில் சித்தோடில் மகாபாரதம் சொற்பொழிவு பண்ண போகிறேன். அந்த சொற்பொழிவு பண்ணும்போது 5 நாள் சொற்பொழிவு, 4 நாள் ஒரு அம்மா வயசான அம்மாவை கூட்டியாந்து பவ்யமாக பக்குவமாக எதிரில் உட்கார வைக்குது. கதை முடிஞ்ச உடனே கூட்டின்னு போகுது ஆட்டோவில். சந்தோஷம் தாங்கலை. 5வது நாள் கேட்டேன், யாரும்மா உங்கள் அம்மாவா? இல்லைம்மா. இல்லையா, எங்கள் மாமியார். இந்த நூற்றாண்டில் மாமியார் இவ்வளவு பவ்யமாஷின்னு வந்து உட்கார வச்சு கதை கேட்க வச்சு கூட்டின்னு போகிற உன்ன மாதிரி ஒரு பெண்மணியை நான் பார்த்ததே இல்லைம்மான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, மகாபாரதம் கேட்டால் உசிரையே விட்டுருவேன்னு சொன்னாங்க, அதனால தான் நானும் கூட்டி வந்து பார்த்தேன், ஒன்றும் நடக்கலைன்னுச்சு. எனக்கு எப்படி இருந்துன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ நான் பேசி ஒன்று போகிற மாதிரி தானே அர்த்தம் ஆகுது அது. அதனால் உலகம் பலவிதம் இருந்தாலும் நம்முடைய மனம் சரியாக ஒரு பயணத்தை மேற்கொண்டு விட்டால் அது எல்லாவற்றையும் சரி செய்து குற்றத்தை குறைகளை நிவர்த்தியாக்கி குணமாக்கி கொண்டு அதை சிரிப்பதற்குரிய சிந்தனையாக மாற்றுகிற வல்லமை அந்த மனசுக்கு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறது, மனம் உங்கள் கையிலே இருக்கட்டும், உங்கள் மனம் உங்கள் கையிலே இருக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறான் தெரியுமா, அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், அடுத்த வீட்டுக்காரன் என்ன நினைப்பான். ஏன்னா நமக்கு இப்படியே பழகி போச்சு அவனுக்கு. ஏன்னா ஒரு கரண்ட் கட்டுன்னு வச்சுங்களேன், யாராவது வீட்டுக்குள்ளே இருக்கிற பீஸ் கேரியர் எடுத்து பீஸ் போட்டு தான் பார்க்குறானே, தெருவை எட்டி பார்க்குறான், எவன் வீட்டில் எரியுதுன்னு. எல்லார் வீட்லையும் எரியல விடு, கரண்ட் போயிட்டு தின்றான். அப்போ நம்ம பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அதனால தான் நம்ம மனம் நம்மக்கிட்ட இருக்குது சார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீ ஏன் அவனை போய் அர்த்தம் பண்ண கேட்குற, நீ என்ன நினைக்கிறன்றது உனக்கு தான் ஒரு நினைக்கிறதுக்குன்னு ஒரு மனத்தை கொடுத்துக்கிறானே, நீ நினச்சிக்கோ, நீ தீர்மானிக்கோ. அதனால தான் அந்த மனம் நம்ம கையில் இருக்கணும்னு நான் விரும்புறது காரணம். ஏன்னா மனம் போல வாழ்வு, நான் பணம் போல வாழ்வுன்னு எவனும் சொல்லலை, மனம் போல் வாழ்வு. அந்த மனம் தான் தீர்மானிக்கிறது. மனம் போன போக்கில் மனிதன் போகலாமான்னு ஒரு பாட்டை வரியே இருக்குது. போகக்கூடாது, தீர்மானிக்கணும், இது நல்லதா இது கெட்டதான்னு. அப்போது இந்த மனசு சரியாக வச்சிருக்கணுன்றதை என் அனுபவத்தில் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேனே. 20 ஆண்டுகளுக்கு முன்னே நான் திருப்பதிக்கு போயிருந்தேன் சார். வெங்கடாஜலபதி பெருமாள் கோயிலுக்கு தரிசனத்துக்காக போயிருக்கிற போது கூட்டம் அதிகமாக இருந்தனால என்னை 10வது கூட்டத்தில் உட்கார வச்சுட்டான். எல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மணி நேரம்னா 10 மணி நேரம் ஆகும்னா ஏழுகுண்டல வாடா வெங்கடாஜலபதி கோவிந்தா வெங்கட்ரமணா நாராயணான்னு கோஷத்தோட கோஷமாக நானும் ஆரவாரமாக உச்சரித்து கொண்டு அப்படியே பக்தி பூர்வமாக இருந்து அப்படியே அந்த நேரத்தை அப்படியே நல்லா பக்திமயமாக்கிக்கிட்டு அப்படியே கிட்ட போயிட்டோம் சார். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் பெருமாளை பார்க்க போகிறோம். இந்த கண்ணு, மனிதனுக்கு 5 புலன்கள் இருக்குது இல்லையா, மெய்வாய் கண் மூக்கு செவின்றது. ஒன்று பார்க்கும், ஒன்று உடனே மெசேஜை கொடுக்கும், ஒன்று சிந்திக்கும், ஒன்று கேட்டு மெசேஜை கொடுக்கும் இல்லையா, ஒன்று உணர்ந்து மெசேஜை கொடுக்கும். எல்லாமே மூளையோட தொடர்புடையது. இப்போ உடம்பு தொட்டது தொட்டதை வச்சு ஒரு மெசேஜ் கொடுக்கும், கண்ணு பார்த்ததை வச்சு ஒரு மெசேஜ் கொடுக்கும், காது கேட்டதை வச்சு ஒரு மெசேஜ் கொடுக்கும், மனம் எல்லாத்தையும் நினைச்சு ஒரு மெசேஜ் கொடுக்கும். தீர்மானிக்கிறது மூளை இல்லையா? அப்போ அந்த மூளையை சார்ந்த அந்த மனம் என்ன பண்ணுதுன்னா, உள்ள பயணிக்கிற போது டக்குன்னு பார்த்துட்டேன், கண்ணு என்ன பண்ணிச்சு, மேலே ஒருத்தன் எழுதியிருந்தான் ஜெயந்தி ஐ லவ்னு எழுதியிருந்தான் பாருங்க. மனசு அங்கே போட்டுது, யார் அந்த ஜெயந்தி, இவள் காதல் நிறைவேறாததனால் தானே வந்து இங்கே எழுதிட்டு போயிட்டான். பெருமாளுக்கு அப்ளிகேஷன் போட்டுக்கிறான், பெருமாள் அந்த காதலை நிறைவேற்றினாரா இல்லையா அப்படின்னு நினச்சினே வந்தேன் பாருங்க. உள்ள அப்படின்னு அந்த நினைப்பிலே வந்தங்க. வெங்கட்ரமணன் மறந்துட்டேன், வெங்கடாஜலபதி மறந்துட்டேன், அந்த நினைப்பிலே வந்தது ஜருகண்டி ஜருகண்டின்னு தூக்கி அந்த வெளியே போட்டான் சார். 10 மணி நேரமாக எந்த பெருமாளை பார்க்கணும்னு நான் தவமிருந்து பக்தி பூர்வமாக இருந்தனோ, ஒரு செகண்டில் 10 நிமிஷத்தில் இந்த கண்ணு பார்த்த ஒரு செய்தியை நான் மனசு சிந்தித்ததுனால, அடுத்தவங்களை பற்றி நான் சிந்தித்ததுனால வந்த விளைவு, என்னுடைய நோக்கம் அங்கே நிறைவேறவில்லை என்றால், நம்முடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் நம் மனம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அந்த மனதை சமநிலைப்படுத்தி சரியாக வைத்து அந்த மனிதனை சரியான பாதையில் பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான வல்லமையையும் சக்தியையும் தரக்கூடிய பெருமையும் சிறப்பும் ஒவ்வொரு மனிதனுடைய மனதுக்கும் இருக்கிறது. அதனால்தான் அவனுக்கு மனிதன்னு பேரு. ஏன்? காலால் நடக்கிற விலங்குகளுக்கு கால்நடைன்னு பேரு, மனதால் நடக்கிற மனிதனுக்கு மனம் மனிதன் என்று பெயர். அப்ப மனம் என்ற சொல்தான் மனிதன் என்ற சொல்லுக்கு ஆணி வேர் என்றால், அந்த வேறான மனதை பாதுகாப்போம், மனதை பாழ்படுத்திக் கொள்ள வேண்டாம், மனதை பக்குவப்படுத்திக் கொள்வோம். அந்த பக்குவத்தை தருகிற வல்லமை மனிதனுடைய அத்தனை அம்சங்களிலும் மிக மிக முக்கியமான ஒன்று சிரிப்பு கலை. அந்த சிரிப்பும் உங்களிடத்தில் இருக்கிறது. அந்த சிரிப்பை முக்கியமாக்குங்கள், வாழ்க்கையில் உயருங்கள். நன்றி.